பழங்குடியினர் சுதந்திர போராட்ட வீரர் பிர்சா முண்டாவின் 150-வது பிறந்த தினத்தை முன்னிட்டு தலைவர்கள் மரியாதை செலுத்தினார்கள். இது தொடர்பாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், சுதந்திர போராட்ட வீரர் பிர்சா முண்டாவின் பிறந்த தினம் பழங்குடியினர் கௌரவ தினமாக நாடு முழுவதும் கொண்டாடப்படுவதாக தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற வளாகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த பிர்சா முண்டாவின் திருவுருவப் படத்திற்கும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan, மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா ஆகியோரும் பிர்சா முண்டாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவும் பிர்சா முண்டாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் பிர்சா முண்டாவின் 150-வது பிறந்த தினம் இன்று கொண்டாடப்படும் நிலையில் தாய்நாட்டின் பெருமையை பாதுகாப்பதில் பிர்சா முண்டாவின் ஈடு இணையற்ற பங்களிப்பை நாடு பயபக்தியுடன் நினைவு கூறுவதாக தெரிவித்துள்ளார். அந்நிய ஆட்சியின் அநீதிகளுக்கு எதிரான பிர்சா முண்டாவின் போராட்டமும் தியாகமும் ஒவ்வொரு தலைமுறையினருக்கும் தொடர்ந்து ஊக்கமளிக்கும் என்றும் பிரதமர் கூறியுள்ளார். உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள பதிவில் பிர்சா முண்டா பழங்குடியினரின் அடையாளம் என்றும் அவர் ஒரு சிறந்த சுதந்திர போராட்ட வீரர் என்றும் கூறியுள்ளார். பழங்குடி சமூகத்தை தங்கள் கலாச்சாரம் மற்றும் உரிமைகளை பாதுகாக்க பிர்சா முண்டா ஊக்கப்படுத்தினார் என்றும் அமைச்சர் அமித்ஷா குறிப்பிட்டுள்ளார். மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள பதிவில் பழங்குடியினரின் உரிமைகளை பாதுகாக்கவும் அவர்களுக்கு நீதி கிடைக்கவும் அயராது பாடுபட்டவர் பிர்சா முண்டா என தெரிவித்துள்ளார். பழங்குடியின தலைவராகவும் சுதந்திர போராட்ட வீரராகவும் சமூக சீர்திருத்தவாதியாகவும் விளங்கியவர் பிர்சா முண்டா என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தமிழக ஆளுநர் RN Ravi ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற விழாவில் சுதந்திர போராட்ட வீரர் பிர்சா முண்டாவிற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்.